புரி வந்தார் ரூபாங்கொண்டி
தடையாதல்ல
நான் விரித்து தடையா தடை வீரித்து சன்னியாசி ரூபாய் கொண்டு முடியாதல்ல ரூபம் கொண்டு முடியாதல்ல புரிதாரிதி நான் முடிவானார் ரூபாய் கொண்டு அரணையோ பரதனில அரணையும் பரந்தானிடாய் அச்சனோ வழிநாடாதான்.
ஓ மரகர மகாதேவா, ஓ சம்போ மகாதேவா அரைகிறா. சம்போ மகாதேவா அரைகிறா.
சாமி.
முடியா மொழி தரித்து முடிவனார் ரூபம் கொண்டு தடையா தடு விரித்து சன்னியாசி ரூபம் கொண்டு இந்த அரணி வளர்ந்த நிலையில இந்த அர்ஜுனாகப்பட்டவர் அரகரா சிவசிவா என்று, அதாவது சிவனாரை பார்ப்பதற்காக இந்த அர்ஜுனன் இந்த ஆரணி வளத்திலே நடந்து போகிறார்.
ஆமா. சரி ஆ சரி. ஆ ஆ ஆமா. சரி. ஆ ஆ சரி. ஆ
ஓ போகாத இல்லையா ஓ தங்குமாரே, இந்த பொற்கொடிய நாடு வரே ஓ சங்கு வரே.
எப்படி?
ஓ ஏகாதே இல்லையா.
பாருங்க.
இந்த இழுகுரிய நாடு வரே ஓ சங்கு வரே.
தருபம்மை எந்த தாயாய் என் வழியை என் பாதைத்தாய் தருபம்மாய் எந்த தாயாய் தருபம்மை எந்த தாயாய் என் வழியை என் பாதைத்தாய்.
ஓம் அரே மகாதேவா.
என் வழி நல்ல தான் பாரைத்தாய் என் பரகிறது போகி விடும்.
ஆனா உண்மையே. ஓம் அரே மகாதேவா.
என் வழியை நல்ல தான் வரைத்தாய் வழிய நல்ல தான் வரைத்தாய் என் பரகுலத்தை போகி விடும்.
ஓம் அரே மகாதேவா.
தருது நல்ல தான் வேலைத்தாள் என் தவ குலத்தை போய் விடும்.
ஆனா உண்மைதான். சம்போ மகாதேவா.
என் தளத்தை நல்ல தான் வரைத்தாள் தடுத்த நல்ல தான் வரைத்தாள் என் தவ குலத்தை விடும்.
சம்போ மகாதேவா.
சுவாமி யாரு பாபா தாயாரே மாதா.
ஐயோ ஐயோ சாமி, ஐயோ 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 ஐயோ.
ஏய் நிறுத்துங்கடா, டேய் ஏய் நிறுத்துங்கடா, ஆறு உட்கார்ந்தா கூறுங்களா, நிறுத்துங்கடா. அடாடோ சாமி, இதுக்கு தான்டா இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏங்க ஐயோ, ஏன்
எப்பா வலுவா பிடிச்சிக்கிட்டாடா.
ஏங்க இவ்வளோ ஆசை வச்சுக்கிட்டு ஏங்க என்னை பார்த்தோன்னா ஓடுறீங்க ஒளியுறீங்க, ஏங்க என்னை பிடிக்கலையா?
அடாடா ஆ எடுக்கலையா கொடுக்கலையா?
ஐயோ ஏங்க இருந்தாலும் உங்க மேல ஜவ்வாதி பன்னீரும்
ஓயே
ஏ ஏ
வாசம் வீசுமே, இப்ப என்னங்க எல்லாம் வேர்வு கவுச்சு அடிக்குது.
ஐயோ, ரொம்ப தூரம் நடந்ததுனால களைச்சு போயிட்டேன் சாமி.
ஏ
அப்படியா? ஏங்க உங்க முடி அதாவது
போய் ஆ
ஆ
கூந்தல் அறுபது அடி கூந்தல் தொங்குமே,
ஆமா,
அறுபது அடி
என்னங்க மொழுக்கிட்டியா இருக்குது?
பூரா பேடு புடிச்சு போச்சு ஐயா. மொட்டை மொட்டை அடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஏங்க
வேணு பிடிச்சிக்கிட்டு
ஆ
உங்களை கட்டி புடிச்சி என் வாயோட வாய் வச்சு ஒரு முத்தம் கொடுக்கணும்னு ஆசையா
அடடா, ஐயோ
உம்மா.
இருக்குங்க.
எனக்கு கூட தான் ஆட்சி ஆகுது.
ஐயோ
பொட்டிக்காரா, எனக்கு சம்பளமே வேணாமடா தாயாளி, போற பக்கமெல்லாம் இதே கூத்தா எலிக்கடா.
ஓய் உனக்கு பட்டு கிடிச்சுடா நோவு, உனக்கு பட்டு கிடிச்சுடா நோவு.
ஐயோ
ஏங்க ஒரு முத்தம் ஒண்ணு கொடுங்க.
ஐயோ கோலாட்டம்.
ஏய் ஐயோ அப்பா, ஏண்டா ஏன்னா தெல்லவாரி பத்தி தேவடியா மகனே, ஏண்டா நீ எதுக்குடா வந்து என்ன கட்டி பிடிச்ச?
ஏ
அரகரா சம்போ மகாதேவா
என்ன சாமி நீ மூணு சாமி கொலையா?
கங்காதரா கௌரி மனோகரா அபச்சாரம் அபச்சாரம்.
பேர் போட்ட பேர் போட்ட பொம்பளை வச்சுட்டு அந்த பொம்பளை உன் மேல ஏகப்பட்ட ஆசையில் இருக்குது சாமி. வாங்க
அந்த தாயிடத்தில் சொல்லிவா, என் தடைத்து வளைத்தால்
ஆ ஏன்
ஏ
என் தவமாக படுத்து கிளந்து விடும்.
அடியே
ஏ
அடியே, அவர் வந்திருக்கிறாரே, அவர் யாரு?
அம்மா ஐயோ யாரு?
அவரை பார்க்க பார்க்க
ஐயோ
ஏ
ஐயோ எனக்கெல்லாம் கையும் ஓடல காலும் ஓடலடி.
ஏன் செய்வேன் கூட இதை பண்ணி விட்டாங்களா?
ஓடாது.
ஐயோ அவரை
ஐயோ
ஐயோ
பார்க்க பார்க்க
ஆ
பார்க்க
அவரை பார்க்க பார்க்க
ஏன் உனக்கு மேல இருக்குது உங்களுக்கு அம்மன் தார
பார்க்க.
அடியே நான் சொல்றத போய் அப்படியே அவர்கிட்ட சொல்றேன்.
இல்ல, உங்க ரெண்டு பேத்தையும் ஜாயின் பண்ணி விடணும்.
ம்
நான் கூத்தாரத்துக்கு வந்தா என் பொழப்பையே மாத்தி விட்டீங்களா தயலிங்களா?
ஏ எப்படா இந்த வேலைக்கு போந்த?
அரகரா சிவசிவா.
அடியே அவர்கிட்ட என்ன
என்ன சொல்ற, என்ன பண்ணணும் இப்ப? விரல என் விரல் உடஞ்சி போயிடும். நீங்க ரெண்டு பேர் வேற விடுறதுக்கு என் விரல் தான் கடிச்சா
ஐயோ
விற்கிறாடா,
என்னதான் சொல்லு.
அவர்கிட்ட போய் நான் சொன்னேன்னு
ஆ ஆ
கிளி கிழிக்கிறாடா.
போய் சொல்றியா?
சொல்லு சொல்லு, என்ன சொல்ற?
ஓ போகாதே நிலையா சங்கம் தேவா, பொற்கொடியா நானு வர சங்கம் தேவா, ஏகாதே நிலையா சங்கம தேவா, இந்த இளங்கொடியா நானு வர சங்கம தேவா அப்படின்னு போய் சொல்லிட்டு மட்டும் ஓடி வந்துருடி.
என்ன ரயிலுக்கா?
ஒரு புண்டையும் புரியல, என்னன்னு சொல்லிட்டோம். நான் என்னைக்கு பார்த்து சோறு வசந்து போச்சு
என்ன பேசி ஆடுறது
அதான் நான்
பொறுமை பொறுமை ஒன்னு சொல்லு.
போகாதே நில்லையா சங்கும தேவா, இந்த பொற்கொடியா நானும் வரேன் சங்கும தேவா.
ஆ ஆ அப்படி சொல்.
ஏகாதே நில்லையா சங்கும தேவா, இந்த இளங்கொடியா நானும் வரேன் சங்கும தேவா.
ஆ அப்படின்னு சொல்லுங்கடா.
சேலை கிழிச்சு போட்டு காலையில போ அம்மனமான ஊர்ல நாயெல்லாம் கடிக்கிட்டோம்.
அப்படின்னு போய் சொல்லுடி.
இவ தேர் சொல்றேன். இன்னும் ஒன்னு ஒரு டைம் சொல்லு.
போகாதே நிலையா சங்கம தேவா, இந்த பொற்கொடியா நானும் வரேன் சங்கம தேவா.
ஆ ஆ
ஏகாதே நிலையா சங்கம தேவா, இந்த இளங்கொடியா நானும் வரேன் சங்கும தேவா.
ஆ
ஆ
சாமி ஏ மூடிச்சாமி முடியா
ஓம் அரகர மகாதேவா நமோ நம நமச்சிவாயா அபச்சாரம் அபச்சாரம் சம்போ மகாதேவா.
என்ன நமச்சிவாய் இலைச்சிவாய் நின்னுட்டு
வாரவாய் பெரிய மனுஷா.
பெரிய மனுஷனா ஓசி அழிச்சு போடுவோம் சாமி. போகாதே நில்லையே சங்குமதேவா,
ஆகையினால் பெரிய மனுஷா என்ன சொன்னார்?
போகாதே நில்லையே சங்குமதேவா, அந்த பொற்கொடியால் உங்க கூட வரலாம்.
அதாவது போகாத நில்லையா பொற்கொடியால் நானும் வரங்கிறாங்க.
ஓய் ஆமா நானும் வரேன் அப்படிங்கிறா.
சரி
அதனால ஏதோ ஜாயின் பண்ணிட்டு போச்சாமி.
பாரு, மண்ணை பார்த்தக்கின் பெண்ணை பார்க்காமல் அரகரா சிவதான் என்று நான் சிவனாரை பார்க்க போறேன்.
ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, எதுக்கு?
இந்த பெண்ணை பார்த்து இந்த பெண்ணிடத்திலே போக செய்வது எனக்கு இல்ல, நான் இதற்காக போறேன் நண்பா.
ஆ ஓடு ஓடியா.
ஐயன பங்காளியே அவனை பாசி பாடுவா பார்க்க போறேன். பங்காளிய தேவிக்க பசி பத பார்க்க போறேன். ஓஹோ ஓ மகாதேவா, அவனை எதிராளியே அவனை எதிராளியே தாஜவிக்க போறேன்.
ஓய்டா ஓய்டா. ஏய் ஏய் ஏய்
அப்படியே உட்கார
ஏய் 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 ஏய்
அப்புறம் ஈசன் வருவார் வாங்க போறேன். எதிராளிய நான் ஜெயிக்க ஈசன் வர வாங்க போறேன். அப்ப பங்காளிய நான் ஜெயிக்க நான் ஜெயிக்க
ஐயோ ஐயோ ராதா, ஐயோ
ஈசன் வர வாங்க போறேன். யாமினி ஆராய் பெரிய மனுஷா,
சாமி.
ஏய்
அதாவது பங்காளியை நான் ஜெயிக்க
ஆ சரி.
ஏய்
வாசிப்பதாக கனி வாங்க போறேன்.
ஆ ஆ சரி.
எதிராளியை நான் ஜெயிக்க ஈசன் வரம் வாங்கி போய் வரேன். அதனால ஒருபோதும் அந்த பெண்ணிடத்திலே
ஆ ஆ
ஏய்
என் மனம் இறங்காது.
அவத்த நில்லு சாமி, நான் சொல்லிவிட்டு வரேன். அவத்த நில்லு.
ஏய்
அம்மா
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி சொன்னாரு? ஏழுடி சொன்னாரு?
என்ன வவுத்தோலியா?
அவர் என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
உன்னை மண்டி போட்டு ஊமை சொன்னாரு.
ஏய் ஏ டே டே.
இப்படியா சொன்னாரு?
என்ன சொன்னாரு? அவ்வளவு அவசரம்.
ஐயோ நாளா, ஐயோ அப்படி சொல்லிட்டாரா?
நான் சொல்றது பொறுமையா கேளு சாமி.
ஐயோ
உடனே அப்படி சொன்னது இந்த பொம்பளைக்கு சந்தோஷமா அவரெல்லாம் அப்படி சொல்லல.
ஏய் அடே ஏய்
அவர் என்ன சொன்னாருன்னு கேளு.
ஐயோ, எதுல வர சொன்னாரு?
ஏய்,
எப்படி வர சொன்னாரு? படுக்கட்டுமா உட்காரட்டுமா?
நீ குமிஞ்சா என்ன, படுத்தா எனக்கு என்ன?
ஐயோ ஏய் எப்படி சௌரியமா
ஐயா வரேன்னு சொல்லிட்டாரா?
வரனால
ஐயோ பால் எடுத்துட்டு வரட்டா, பழம் எடுத்துட்டு வரட்டா?
சொல்றதுக்கு விடுறாள?
சட்டி எடுத்து நிஜமாலுமே உள்ளார விட்டு சொருகி போடுவேன். பார்க்க மாட்டேன் நான். சொல்றது கேட்காத அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கிறேன்.
ஏண்டி? சரி சொல்லு சொல்லு சொல்லு.
அவர் பங்காளியை ஜெபிக்கிறதுக்காக பாஸ்போர்ட்.
ஏய் சொல்றதுக்கு சொல்றதுக்கு விடுறாளான்னு பாரு.
ஐயோ என்ன பார்த்துட்டு அங்க போறாராமா? ஐயோ எனக்கு அப்படியே வருதுடா. டே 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 டே, என்னால ஒண்ணும் முடியலையே.
ஆடுகாலி முண்டை.
நீ எல்லாம் எத்தனை குடும்பத்திலையும் கெடுக்க மாட்டா மொத்த முட்டை நீ. அப்படியே அவ்வளவு ஒரு அவசரமாகுது உனக்கு.
ஆமாடா.
வாங்க.
தாங்க முடியல.
ஐயோ சரி சரி சரி.
பங்காளிய ஜாந்தவிக்கு அவர் பாசுபதாரத்துக்காண்டி வாங்க போறாராம்.
ஆ ஆ என்கிட்ட வந்துட்டு போறாரா?
எதிராளிய ஜாஞ்சவிக்கு ஏய் அந்த ஈஸ்வரனுக்கு போறாரு, ஈஸ்வரன் கிட்ட வர வாங்கிட்டு வரதுக்கு.
ஏண்டா டே?
அவரெல்லாம் உன் ஆசைக்கு இணங்கவே மாட்டாராம். ஏன் சாமி அவரு கூட போனா போட்டு அவருக்கு இருக்க நாடி சேத்த புண்டை எடுக்கிறவன் அவன் கூட இதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டான்.
ஆ ஆ சரி.
நானும் பின்னாடி சும்மா தான் சுத்திட்டு இருக்கிறேன்.
ஆமா.
ஏன் நானும் தான் வரேன்.
ஐயா ஏண்டா டே, கடப்பாறையே காத்துல பறக்குது, நீ எல்லாம் ஏமாத்துற எனக்கு.
ஓய் அதுதான் சாமி இப்ப சொன்னதுதான் கரெக்ட்.
ம் ம் சரி.
அவரெல்லாம் உன் ஆசைக்கு இணங்க மாட்டாராம்.
ஓ சம்போ மகாதேவா
ஏமா இங்க பாரு, இப்படி எல்லாம் வாயில சொல்லிட்டு ஒரு ஆசைக்கு இணங்க மாட்டாரு.
ஈஸ்வரா ஆ
இப்படி பூராத்தையும் இப்படி முக்காடு போட்டுக்கிட்டு எப்படி தெரியும்?
சரி.
அதானே.
ஓஹோ,
பூராத்தையும் திறந்து விட்டு காட்டினா தான் ஆசைப்பட்டு வருவாரு.
அடே
காட்டுறத காமிச்சா இங்க பாரு, எவனா இருந்தா நம்ம கட்டி சேர வருவானா.
ஆ சாமி எங்க இருக்குது?
எங்க இருக்கு?
கோமாளிக்காரர்
ஏண்டா
ஓய்
இருக்குதுப்பா.
சாமி சாமின்னு சொல்றாரே, சாமி எங்க இருக்கு?
போறாரு. எங்க இருக்குது?
அடியே சாமி இங்க இருக்கு.
ஓய் சாமி இங்கதான் இருக்குது.
ஆமாய்யா.
அதுதான் கரெக்ட். கோயில் அங்கதான் இருக்குது.
ஆமாடி, இருந்தாலும் காமிக்கிறத காமிச்சா தன்னா போல நம்ம வழிக்கு வர போறாரு.
சரி சரி. ஆ ஆ காட்டு நீ.
ம்
ஆ
மராப்பு சேலைக்குள்ள மனிரண்டி விளையாடுதையா. இந்த மன பிடிப்பது போது ஏ ஆசை மன்னா, ஏ ஆசை மன்னா, இந்த மங்கை குரல் தீர்ப்பது போது.
ஹாய்
சித்தாடு சேலைக்குள்ள சித்திரம் மறைந்திருக்கு.
ஐயோ
இந்த சித்திரத்தை தொடுவத போது ஏ ஆசை மன்னா, ஏ ஆசை மன்னா, சிமாவி குறைய தீர்ப்பது.
ஐயோ
அதாவது எத்தனை வார்த்தை எடுத்து வைத்தாலும் இந்த பெண்மணி போக மாட்டேங்கிறா.
சாமி எடுத்து வச்சாலும் சொல்ல பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்.
என் மாமன் சொல்லியிருக்கிறார் ஸ்ரீவந்த நாராயணன், கொல்ல வர பசுவையுமே குற்றி கொண்டாலும் அது பாவம் இல்லையா?
ஆமா. ஆ ஆ பாவமே கிடையாதுங்க.
அது போல அடுக்குமொழியில் எத்தனை வார்த்தை எடுத்துரைத்தேன்.
சரி. ஆ கேட்கல, கேட்பதாக இல்லை.
இந்த பெண்மணி ஒருபோதும் கேட்பதாக இல்லை. இந்த ஆறடி விழுதுகளே இந்த அர்ஜுனனை வரி வரது விட்டால் இந்த பெண்மணி.
ஆ ஆ உண்மைதான்.
அதனால் என் மாமன் சொன்னபடியே கொல்ல வர பசுவையுமே குட்டி ஒன்றாலும் பாவம் இல்லையா?
சரி. ஆ ஆமா.
அது போல என் வில்லை பூட்டி, அதாவது ராணி பூட்டி இந்த பெண்மணியை அழைக்கலாம்.
சரி. ஆ ஆ ஆ அப்படி ஆகட்டும் சாமி.
ஆகட்டும்.